வணக்கம், நான் குருவேசரணம் ராஜகோபால் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன பரிகாரம். அடிக்கடி விபத்துகள் நடக்குது, கையில் காயமாகுது, தையல் போட வேண்டியது வருது. இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த குரு கெட்டு போயிடுச்சு, பெரியவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்கு, உடம்புல அடிக்கடி தையல் போட வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் வரும். இது உண்மையா அப்படின்னு 70% வரைக்கும் உண்மை. அதனால் செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறவங்க நாகநாதர் கோயில், வாழைத்தோட்ட ஐயன் கோயில் இங்கே போகிறது ரொம்ப நல்லது. அடிக்கடி ஐயன் கோயில் போய் நீர் எடுத்துகிட்டு வந்து வீட்டை தெளிக்கிறது, அவங்க வச்சுக்கிறது சுபம். நாக தோஷ நிவர்த்தி செய்து நாக பரிகார பூஜைகள் செய்கிறது நல்லது. ஆயில்ய நட்சத்திரம் எப்பப்பெல்லாம் வருதோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் நாகருக்கு அபிஷேகம் செய்கிறது, நாகர் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்கிறது, ராகு கேதுக்கு அபிஷேகம் செய்கிறது சிறப்பு. அவங்க நல்லா இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.